எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பட்டு, என்னம்மா புது ட்ரெஸ் போட்டிருக்கீங்களா? எனக்கு கொடுக்குறீங்களா ட்ரெஸ்ஸு? கொடுக்க மாட்டீங்களா? அவன் என்ன பண்ணுறான்னு பார்க்குற சாமி, நீ அவன் என்ன பண்ணிட்டு இருக்கா? உன்னால் அப்படி பண்ண முடியலையா? பட்டு நடக்கிறத பாருங்க. அவள் வந்து அவளுக்கு ஆக்சுவலி இந்த ட்ரெஸ்ஸு போட்டுட்டு இருக்கிறது வந்து ஏதோ ஒரு மாதிரி கம்ஃபர்டபுள் இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுறான்னு நினைக்கிறேன். வந்து பாப்பாவுக்கு வந்து அந்த எதுக்காக இந்த ட்ரெஸ் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவளுக்கு வந்து ஃப்ரைடே நைட்டு வந்து ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. அப்புறம் வந்து முந்தானெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி அப்படியே தான் இருந்தா. அவள் எப்படி போகிறான்றதை மட்டும் பாருங்கள். அதை பாருங்க, போயிட்டு அங்கே போய் படுத்துட்டான். முந்தானெல்லாம் ஒரு மாதிரி அவள் கொஞ்சம் ஓரளவுக்கு கரெக்டாக தான் இருந்தாள். நேத்திக்கு வந்து அவள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிக்கவர் ஆகி ஃபுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க ஆரம்பித்தா. ஃபுட்டு எடுத்த உடனே என்ன பண்ணிட்டான்னா, கொஞ்சம் அவளுக்கு எனர்ஜி வர ஆரம்பித்தது. எனர்ஜி வர ஆரம்பித்த உடனே மேடம் வந்து பழைய மாதிரி சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து உடம்பெல்லாம் அவங்களே க்ளீன் பண்ணிப்பாங்க. உடம்பை அவள் க்ளீன் பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா, அவளுக்கு வந்து அந்த எடுத்து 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 நக்கி நக்கி அந்த பேண்டேஜை வந்து அவள் எடுத்துட்டா. எடுத்ததும் அவளுக்கு வந்து அந்த டிச்சிங் போட்ட இடத்துல வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது. பார்க்கவே ஒரு மாதிரி உடம்பு ஒரு மாதிரி பயமாக இருந்தது. அதனால் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. நானும் நேற்று நைட்டு மணி 2:30 2:40 வரைக்கும் எனக்கு தூக்கமே வரலை. கொஞ்சம் விட்டாலும் அப்படியே அந்த டிச்சிங்கை வந்து அப்படியே நக்கி நக்கி எடுக்கிறா. அது புண்ணு ஏதாவது வந்துடுச்சுன்னா ரொம்ப ஆகிடும் இல்லைங்களா? அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்ன பண்ணேன், நேற்று நைட்டு ஒரு 2:30க்கு மேலே எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. கேண்டிடி பவுடர் போட்டு விடலான்னு சொல்லிட்டு கேண்டிடி பவுடரை வந்து கொஞ்சம் போட்டு விட்டேன். போட்டு விட்டதும் அதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த இடத்துக்கு வந்து அவள் நக்க ஆரம்பிக்கலை, விட்டுட்டா. சரி ஓகேன்ட்டு அதையே ஃபாலோ பண்ணிகிட்ருந்தேன். அப்புறம் அந்த அக்கா கிட்ட சொன்னேன் நான், நேற்று நைட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சுக்கா, ரொம்ப இது பண்ணுறா அப்படின்னு. அதுக்கு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சரி ட்ரெஸ் ஒன்று ஆர்டர் பண்ணுறேன்னு ட்ரெஸ் ஆர்டர் பண்ணி அமேசானில் ஆர்டர் பண்ணி கொடுத்தாங்க அந்த அக்கா. அவங்க இங்கே இல்லை, அமெரிக்காவில் இருக்காங்க. எனக்கு அவங்க தான் இப்போது தெய்வம். இப்போ இல்லை, அவங்க வந்து மேக்ஸிமம் நிறையா அனிமல்ஸ்க்கு வந்து அவங்க வந்து ரொம்ப கேர் பண்ணி பார்த்துப்பாங்க. எந்த அனிமல்ஸாக இருந்தாலும். ரொம்ப நாளைக்கு ஒரு முறை, நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு வாட்டி நான் வந்து அரும்பாக்கத்தில் வந்து ஒரு இடத்துல வந்து ரோட்டில் ஒரு நாய்க்குட்டி வந்து அடிபட்டு இருந்தது. அந்த நாய் வந்து டிஸ்டம்பர் வந்த நாய். பட் இருந்தாலும் அது வந்து ஒரு 6-7 மாதத்து குட்டியாக இருக்கும் போல். சாப்பாடு இல்லாமல் அது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அடிபட்டு இருந்தது. அப்போ வந்து அடிபடுறது நான் பால் வாங்கி கொடுக்கலான்னு போகிறதுக்குள்ளே அது வந்து திடீர்னு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. யாரோ கார்காரர் வந்து அடிச்சுட்டு போயிட்டார். மூக்கிலலாம் ஒரே ரத்தம், மூக்கில் வாயிலெல்லாம் ஒரே ரத்தம் வந்துருச்சு. நான் இமீடியட்டாக அந்த அக்காவுக்கு வந்து ஃபோன் பண்ணேன். அவங்க வந்து அப்போ இங்கே இல்லை, அவங்க வந்து கோயம்புத்தூரில் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருந்தாங்க. இப்படியெல்லாம் ஒரு நல்லுள்ளங்கள் இருக்குன்றதுக்காக நான் வந்து சொல்கிறேன் மக்களே. அவங்க கோயம்புத்தூருக்காக ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிருந்தாங்க. அப்போ நான் வந்து அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணாக்கா, இந்த மாதிரி ஒரு டாக் வந்து அடிபட்டு இருக்குது அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன், அது ஒரு உயிர், அந்த உயிரை நீ காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து எடுத்துகிட்டு போக சொன்னாங்க. நானும் எடுத்துகிட்டு போய் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு வெட்டினரி டாக்டர்கிட்ட எடுத்துகிட்டு போய் ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றி, அப்புறம் ஆட்டோவுக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 1400 ருபீஸ் ஆகிடுச்சி நான் போயிட்டு வர்றதுக்கு. எந்த ஆட்டோக்காரங்களும் ஏற்ற மாட்டேன்ட்டாங்க. ஒரே ஒரு ஆட்டோக்காரர் மட்டும் தான் ஏற்றினாங்க. ஏன்னா அந்த மூக்கில் வாயிலெல்லாம் ப்ளட்டு வந்துகிட்டே இருந்தது. அப்புறம் எடுத்துகிட்டு வந்து ஒரு 2-3 டேஸ் இங்கே எங்கள் பக்கத்தில் ஹாஸ்பிட்டல், அப்புறம் நான் வேலை செய்கிற இடத்துல ஓனர் அண்ணா அவரும் ஒரு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். ஒரு 2-3 டேஸ் இருந்தது. அப்புறம் வந்து அது இறந்து போயிடுச்சு. அந்த அக்காவுக்கு வந்து அனிமல்ஸ்னால் அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத விட மனிதர்களுக்கு வந்து யாருனாலும் எதுனாலும் பண்ணிடுவாங்க. பட் ஆனால் அனிமல்ஸுக்கு வந்து யாரும் அந்தளவுக்கு வந்து கேர் பண்ணிக்கிறது கிடையாது. ஒரு பூனை, நாய் அதெல்லாம் அனிமல்ஸ், அவங்களுக்கு வந்து அது பெருசாக தெரிஞ்சிக்கிறது இல்லை. மனிதர்களுக்கு வந்து யாராவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உதவிகள் கிடச்சிரும். ஆனால் மிருகங்களுக்கு வந்து கிடைக்கிறது அது போயிட்டு மிருகங்கள் வந்து எங்கேயும் கேட்டும் வாங்காதுங்க. அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. அதனால் பசி அப்படின்னாலும் அதுக்கு வந்து சொல்ல தெரியாது, கத்த தான் தெரியுமே தவிர, அப்போ கத்துது அப்படின்னும்போது அப்போ அதை வந்து அவங்க வந்து தவறாக தான் நினைப்பாங்க. ஒரு நாய் கூட பசியில் கத்தும் போது என்ன நினைப்பாங்கன்னா, மக்கள் வந்து தவறாக தான் நினைப்பாங்க, அது குலைக்குது அப்படின்னு. ஆனால் அதோட பசி, அதுக்கு பசி இருந்தால் அது கத்தாது. அப்படி தான். நான் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, எனக்கு வந்து அந்த அக்கா வந்து அவ்வளோ உதவி பண்ணுறாங்க. இப்போ வந்து நான் வந்து சும்மா ஜஸ்ட் இதை வந்து பார்த்துக்கிறேனே தவிர, மற்றபடி இதை எடுத்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் அந்த அக்கா இதுக்கு பெட்டு வாங்கி கொடுக்கறதுலேருந்து, இதுக்கு விளையாட்டு பொம்மை வாங்கி கொடுக்குறதுலேருந்து, இதுக்கு ட்ரேலேருந்து, மண்ணிலேருந்து, மண் வந்து பார்த்திங்கன்னா 10 கிலோ மண் 500 ரூபா. அந்த மண்ணை வந்து அவங்க வந்து அதுக்கு மண் தான் வாங்குவாங்க. அது வேறு மாதிரி ஒரு இது இருக்கும். அது வந்து நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்க, ஆ சரிம்மா சரிம்மா, அது வந்து வாங்க மாட்டாங்க. அவளுக்கு வந்து நடக்க தெரியல இதில் வச்சுட்டு.
அந்த மாதிரி அந்த அக்கா வந்து அவ்வளோ அன்பாக பார்ப்பாங்க அந்த அனிமல்ஸ்களை. அதில் வந்து இப்போ வந்து பட்டு வந்து ஒரு கொடுத்து வச்ச, எப்படி சொல்கிறது, கொடுத்து வச்சவங்க காட் is கிஃப்ட்டுன்னு கூட சொல்லலாம். அதனால் அவங்க வந்து அந்த அக்கா வந்து அங்கேருந்து நான் சொன்னதுமே அவங்க இமீடியட்டாக அவங்களோட மைண்டில் தோண்டி நான் ட்ரெஸ்ஸை ஆர்டர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு ட்ரெஸ் ஆர்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ட்ரெஸ்ஸை அவளுக்கு கட்டி விடுறதுக்குள்ளே ஒரு பாடு ஆச்சு பாருங்கள். நான் ஒண்டி கட்டலை, இன்னொரு பாப்பா பிருந்தான்னு சொல்லிட்டு என்னுடைய ஓனர் பாப்பா அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்க வந்து தான் இதை வந்து கட்டி விட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது போடுறதுக்குள்ளே. ஆனால் அவளுக்கு வந்து அது எதுவும் கம்ஃபர்டபுள் இல்லை, அவளுக்கு நடக்கக்கூட முடியல. அந்த நான் சொல்ல வந்த மேட்ரியே மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், சாரி. இது வந்து அந்த டிச்சிங்கை வந்து அவள் நக்கி நக்கி எடுக்கிறான் அப்படின்றதால தான் எடுத்துட்டா. ஆக்சுவலி வந்து அந்த பேண்டேஜ் சுத்தமாகவே எடுத்துட்டா. எனக்கா எப்படி நான் நைட்டுக்கு சமாளிக்க போகிறேன்னே தெரியல. அப்புறம் உடனடியாக அந்த அக்கா என்ன பண்ணாங்க, இன்றைக்கி வந்துடும் மேக்ஸிமம் ட்ரெஸ் வந்துடும் அப்படின்னாங்க. அதே போல் வந்துடுச்சு. வந்ததும் அவளுக்கு வந்து போட்டு விட்டாச்சு. போட்டு விட்டதும் இப்போ அவளால் ஒன்றுமே பண்ண முடியல. பண்ண முடியாமல் இப்போ வந்து அவள் வந்து தவிக்கிறா. என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் மேலே இருக்காளாமா. அதனால் அவகிட்ட ஏறுறதுக்கு அவளை பார்த்து கூப்பிட்றா. அவகிட்ட ஏறணுமாம்மா. அதான் பாருங்க, அவள் மேலே இருக்கிறா. அவகிட்ட வந்து ஏதோ இப்போ பேசுகிறா பாருங்களேன், ஏதோ பேசுகிறா. என்ன பேசுகிறான்னு தான் தெரியல, ஆனால் ஏதோ பேசுகிறா. நான் எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களே, அதாவது இந்த உலகத்தில் வந்து மனுஷங்க வந்து எப்படின்னாலும் ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் உங்களுக்கு வந்து கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்தில் காட்டி கொடுத்துருவார். ஆனால் மிருகங்களுக்கு அப்படி இல்லை மக்களே. அதனால தான் நான் வந்து, ஆனால் மிருகங்களை ஒரு உயிர் தானே மக்களே. நம்மளும் வந்து அப்படி தானே பிறந்திருப்போம். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய், எப்படி சொல்கிறது, திருவாச அப்பா ஈஸ்வரா எப்படி எகிறா பாருங்களேன். ஆக்சுவலி இவ்வளோ ஹைட்டு, ஒரு டேபிள், அதுக்கு மேலே ஒரு சேர், அவகிட்ட போகணுமா? எதுக்கு இவளுக்கு அந்த வேலைன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. இவ வேணும்னே சண்டை வாங்குறா. இப்போ பட்டு அவள் மேலே படுத்துன்னு இருக்கா, இவ எப்படி இறங்குவா? என்ன பண்ணுறதுனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஈஸ்வரா பரமேஸ்வரா, ஏறிட்டா ஏறிட்டா ஏறுறா ஃப்ரெண்ட்ஸ், ஏறுறா ஏறுறா ஏறுறா. அங்கே பாருங்க எப்படிலாம் ஏறுறா பாருங்க பாருங்க. அவ பாருங்க பாருங்க. ஐயோ பகவானே, பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவள் பண்ணுறது பயமாக இருக்குது எனக்கு. இப்போ அவகிட்ட வந்து விளையாடல்னா என்ன, எனக்கு ஒன்றும் புரியல. இந்த கான்செப்ட் என்னன்னு தான் புரியல. ஈஸ்வரா பாருங்கள். ஐயோ ஓம் நம சிவாய.